18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
என்னம்மா கண்ணு அதுல.
அதிலல்ல, அல்லாத.
வணக்கம் மக்களே, welcome to Paris Appatakkar's. நான் உங்கள் ஜெஃபி.
நான் உங்கள் கைலாஸ்.
இவங்க சொன்ன மாதிரி வந்து இது ஃபர்ஸ்ட் vlog, எங்களோட ஃபர்ஸ்ட் vlog. இன்னைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். பாரிஸ்னா வந்து எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி இடம், மைண்டில் வரக்கூடிய ஒரே ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம்.
எஸ்,
எங்கே வந்திருக்கோம்னு நீங்களே பாருங்கள். ஆமாம், கரெக்டாக கெஸ் பண்ணுங்க. நாங்கள் ஈஃபில் டவருக்கு தான் வந்திருக்கோம். ஈஃபில் டவர் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஸ்பாட் இது. பிரான்ஸோட தலைநகரம் பாரிஸ். அங்கே இருக்கிற ஒரு மெயின் டூரிஸ்ட் பிளேஸில் இதுவும் ஒன்று முக்கியமான ஒரு பிளேஸு.
ரொம்ப முக்கியம்.
இங்கே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இங்கே ஃபுல்லாக டூரிஸ்டாக தான் இருப்பாங்க. ஸோ இங்கே ஃப்ரெஞ்ச் பீப்புள்ஸ் வந்து அவ்வளோவா வர லைக் பண்ண மாட்டாங்க. அது ஏன்னா ஃப்ரெஞ்ச் பீப்புள்ஸ் வந்து எப்பவுமே தனியாக இருக்கிறது தான் விரும்புவாங்க. இங்கே டூரிஸ்ட் அதிகமாக இருக்கிறதால அவங்களுக்கு இங்கே அந்த ரஷ், அந்த சவுண்ட் அவங்களுக்கு பிடிக்காது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ஃபோட்டோ எடுப்பாங்க. பட் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறதுனால இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நைஸான ஸ்பாட்ஸ், இந்த ஈஃபில் டவர் கிட்ட என்னென்ன பண்ணலாம், இது எப்படியாப்பட்ட ஒரு இடம்னு சொல்லிட்டு நாங்கள் காமிக்க போகிறோம். வாங்க போகலாம். காமிக்க போகிறோம். ஸோ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைட்லேருந்து கீழே இருந்து அந்த பிரிட்ஜ் வழியாக அந்த சைடு அதான் வந்து மெயின் ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில். மெட்ரோ ஸ்டேஷன் பேர் பார்த்தீங்கன்னா ட்ரோக்கடேரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெட்ரோ ட்ரெயின் எங்கே கனெக்ட் ஆகும்.
ரெண்டு மெட்ரோ இருக்குங்க. M6 இருக்குல்ல,
ஆமாம், M6 அது அந்த சைடு. பட் இதுதான் மெயின் ஸ்டேஷன். நீங்கள் ரீல்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. மோஸ்ட்லி பாட்டு போட்டு வந்து இந்த சைடில் வந்து ஐஃபில் வர மாதிரி.
இங்க ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. அங்கதான் மோஸ்ட்லி கப்பிள்ஸ் எல்லாம் வந்து போட்டோயும் வீடியோஸும் எல்லாம் எடுப்பேன்.
ஆமாம்
அங்க ரொம்ப க்ரௌடடா இருக்கு. அதனால தான் நாம இந்த சைடு வந்து இப்படியே போயிட்டு இருக்கேன்.
ஆமாம், இது ஒரு நல்ல இடம் தான். முன்னாடி போகலாம்.
சம்மர் ஸ்டார்ட் ஆனதால ரொம்ப க்ரௌடடா இருக்கு. இப்போ இதெல்லாம்
இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, இங்கே நைட்டு இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா நைட்டு 10, 10:30, 11 மணி வரைக்கும் இருக்காது.
ஆமா, வேற ஒரு நல்ல விஷயம்னா இங்க டூரிஸ்டா இருக்கவங்க கிட்ட மட்டும்தான் பிரெஞ்சுக்காரங்க நல்லா இருக்கும். ஆனா எதனால என்ன, அவங்க கிட்ட இருந்து காசு கொடுக்கறதுக்கு மீதி எல்லார்கிட்டயும் பிரெஞ்சுக்காரங்க முரடா தான் இருக்கும். எனக்கு பிரெஞ்சுக்காரங்க பிடிக்கும், ஆனா அவ்வளோ எல்லாம் பிடிக்காது.
ஆமாம், அவங்க அது நார்மலாகவே அதுதான் கேரக்டரே அப்படிதான்.
ஆமா, அவர் கல்ச்சர் அது ஓகே தான், ரொம்ப ட்ரூவா இருக்கு கல்ச்சர்.
சரி சரி, நீ பொண்ணை பார்க்காம வா. எப்போ பாரு பொண்ணு பொண்ணு பொண்ணுமே பார்த்துன்னு இருக்காங்க.
அது பொண்ணு பொண்ணு சரி, எனக்கு பொண்ணே கிடைக்காது. அவ
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
ரொம்ப அழகா இருக்குல்ல.
ஆமா
2 வருஷம் ஆச்சு. 2 வருஷம் கழிச்சு இப்போ பார்த்தா கூட அழகா இருக்கு. என்னடா இருக்கு இது, செல்போன் டவர் மாதிரி இருக்குது. நல்லா அழகா இருக்கு,
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
சூப்பரா இருக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்கு.
ஆமா, அது பெருசா இருக்கிறதுனாலே நினைக்கிறேன் பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
இல்ல பழசுல ரொம்ப பழசு.
அதை எப்படி உனக்கு தெரியும்?
ஆமா, 100 வருஷம் மேலே ஆயிடுச்சுல்ல.
ஆனா இது பார்த்தா தெரியும், அதே பார்த்து பார்க்கறோம்.
அது அவங்க மெயின்டைன் பண்றாங்க.
அதான் அது.
நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி இருப்பாங்க. எத்தனை பேர் வர்றாங்க?
அப்படி சொல்ல அவங்க ஊர்ல தாஜ்மஹால் எல்லாம் ரொம்ப பழசு, அது சூப்பரா இருக்கு.
இல்ல அப்படி சொல்ல ஊர்லயும் பண்ணுவாங்க.
அதோ கேம் இருக்கு, அது காணிக்க போறோம். Paris Paris
இந்த மாதிரி ஒரு இதுவை பார்த்தீங்கன்னா தயவு நிக்காதீங்க, போய் ஓடி போயிடுங்க. மஸ்த் கேம் இல்ல
100 யூரோ கொடுத்துட்டடா அவை.
அது, சும்மா அது இல்ல இல்ல இல்ல, அது அவங்களோடய ஆளு.
ஃபேக்கா தான் இருக்கும். ஆனாலும் 100. ஆ ஆ
என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வந்து இவங்க ஆளே ஒரு
അതാണ് ഞാൻ കണ്ടിട്ടുണ്ട്. അവർക്കൊരാളുണ്ട് 60 യൂറോ 80 യൂറോ വെച്ച് കൊടുക്കും.
ஆமா ஒரு 3 பேர் நிப்பாங்க.
ஆ
அவங்க ஜெயிக்கிற மாதிரி வந்து ஜெயிச்சுட்டே இருப்பாங்க.
இதோ இதோ இதான் பிரெஞ்சு பிக்னிக்ஸ் கரெக்டா சூப்பரா இருக்கும்.
இப்போ நீங்க அதை பார்த்து வந்து
பிரெஞ்சுக்காரங்க எப்பவுமே வைன் குடிச்சுக்கிட்டே இருக்கும்.
கூட்டத்தோட கூட்டமா வந்து அவங்க அந்த மாதிரி நிப்பாங்க, சரிங்களா? அவங்க ஆளுங்களே வந்து ஜெயிக்கிறத பார்த்து ஓகே நாமளும் ஜெயிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க காசு வச்சீங்க. ஆனா நீங்க கடைசி வரைக்கும் ஜெயிக்க மாட்டீங்க. எவ்வளவு காசு வச்சீங்களோ அதுக்கு எல்லாத்தையும் வந்து தொலைச்சிட்டு தான் போகும். நான் ஒரு 2-3 பேரை பார்த்துருக்கேன். ஏதோ ஒரு இது ரொம்ப நாளா ஆகுது.
ஆமா, இது மாதிரி தான் கேரளத்துல ஒரு ஆளு மாயாவிட வடி, மாயாவி தெரியுமா?
மாயா தெரியாது.
ஆமா, நான் மாயாவின்னு ஒரு ஆள் இருக்கு கேரளத்துல. மாயாவின்னு ஒரு கேரக்டர். மாயாவியோட வடி தரான்னு പറഞ്ഞ് குറെ ரொம்ப பேரை பറ്റിச்சிருக்கு. ஆமா, அந்த வடி கிடைச்சா நாம ஆசைப்படுறது எல்லாம் நடக்கும்னு
மேல போறோம்னா கூட போகலாம். பட் அதுக்கு நீங்க பே பண்ணணும்.
நாம போக மாட்டோம், நாம ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஐஃபிலுக்கு மேலே ஏறாது, சும்மா வேஸ்ட் ஆஃப் மணி. எது இருக்கு அது அதுக்கு மேலே ஏறுறது? அது ஃப்ரீயா அந்த லஃபயத்துல ஏறினாலும் சரி, லஃபயத்துல ஏறினாலும் சரி.
அங்கேயும் கூட்டிட்டு போறோம் ஒரு நாள், அங்கேயும் பார்ப்போம். அதுவும் அழகா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இப்போ வந்து ஷாப்பு வந்து அங்க வந்து சவுத்ல எல்லாம் காசு வாங்குவாங்க. பட் இங்க இதுமாரி வந்து மதிக்க மாட்டாங்க.
ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பிரெஞ்சுக்காரங்க அப்படிதான்.
அது இங்க அவங்க சிக்னல் வச்சிருக்காங்க. அப்ப நீ அப்படிதான் கிராஸ் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமா, பிரெஞ்சுக்காரங்க அப்படிதான் போகணும்.
அந்த சைடு போலாம், அந்த சைடு போலாம்.
என்ன செய்யும்?
அப்படி போயிட்டு சுத்திட்டு அங்க போலாம். அங்க நல்லா இருக்கும்.
அதோ அதற்காக தான் Seine river famous. Seine river ஃபேமஸ்னா இங்க வந்ததுக்கு பிறகுதான் எனக்கு தெரியும். இப்ப உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
A few moments later.
Crossing start action. அப்புறம் சொல்லி.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து நான் சொன்னேன்ல ஒரு போட்டோ ஸ்பாட், அது வந்து இங்கதான். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா அங்க சூப்பரா இருக்கும். அங்க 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 பாருங்க, அங்க அந்த அங்க சென்டர்ல நின்று இங்க போட்டோ எடுத்தீங்கன்னா சூப்பர், ஐபோனும் சூப்பரா தெரியும். நீங்களும் வந்து கரெக்டா லைட் கரெக்டா இருக்கும். நான் அதான் சொன்னேன், நீங்க முன்னாடி நின்று எடுக்கிறத விட வந்து இங்க வந்து எடுத்தீங்கன்னா இங்க கூட்டமும் கம்மியா தான் இருக்கும். நீங்க தனியா நிக்கிற மாதிரி, நீங்க எப்படி சொல்றது, பிரைவேட்டா ஒரு போட்டோ எடுக்கணும்னா இந்த மாதிரி இடத்துக்கு வந்து எடுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பேஸ் இருக்கு.
அப்புறம் பாரிஸ்ல நிறைய நாய்ங்க இருக்கு. இங்க இருக்கிற ஒட்டுமிக்க பிரெஞ்சு ஆளுங்களுக்கு கிட்டும் நாய்ங்க இருக்கும். இங்க குழந்தைய பாக்குறதை விட நாய்ங்க பார்க்கதான் ரொம்ப அதிகமா காசு செலவாகும். ஏன்னா குழந்தைக்கு ஹெல்த் எல்லாமே ஃப்ரீயா இருக்கும். நாய்க்கு நாம தான் காசு கொடுத்து எல்லாமே பண்ணணும். நாயை ஏதாவது பிரச்சனை வந்துன்னா அந்த அந்த நாயோட ஓனருக்கு ரொம்ப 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 பிரச்சனை ஆகும். அதான் பிரான்ஸ்.
முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்க வந்து ஒரு கூட்டம் கூட்டமா ஒரு கேங்கே தெரியுது. கையில பேப்பர் எடுத்துட்டு வருவாங்க, சைன் பண்ண சொல்லுவாங்க, டொனேஷன். அது மட்டும் பார்த்து நீங்க சைன் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வரும்போது வந்து அந்த மாதிரி தான் ஒரு 4 பொண்ணுங்க வந்தாங்க, அந்த மாதிரி சைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப அழகான பொண்ணுங்க. நான் போட்டது இல்ல, இவன் போட்டுட்டேன் சைனு.
அழகான பொண்ணுங்க.
ரொம்ப அழகான பொண்ணுங்க. சும்மா சைன் போடு, சும்மா சைன் போடு, பேர் என்ன கேட்டு சைன் போட சொல்லு.
சைன் சைன் பேர் எழுத சொல்லி சைன் பண்ண சொன்னாங்க. சரி, நானும் ஏதோ கேட்கறாங்க, நான் சொன்னேன் நோ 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 ஜேசேப்பா அப்படின்னு சொன்னேன். அப்போ ஃப்ரெஞ்சு தெரியாது. ஸோ அவங்க சைன் பண்ண சொன்னாங்க, பண்ணேன். அதுக்கப்புறம் donation, give me something, give me something.
அப்ப அவங்களே அவங்களுக்கு தேவையான அமௌண்ட் சைட்ல போடும்.
நான் ஒரு 10, ஆமா, இல்ல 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 இல்ல, நான் 10 யூரோஸ் எடுக்கலாம், சரி ஏதோ ஒன்று கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பாக்கெட்ல கை வச்சு 60 யூரோஸ் இருந்தது.
என்னட்டு நீங்க சைன் போட்ட
அதை எடுத்து புடிங்கிட்டு ஓடிட்டாங்க. அவங்கள பிடிக்க கூட முடியல என்னால. ஸோ அது கொஞ்சம் உஷாரா எதுவும் செய்ய முடியல.
எதுவும் செய்ய முடியாது நமக்கு.
எங்க போய்
நிறைய
ചിരിക്കണം ചിരിക്കണം, കോമഡി.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நிறைய கிரௌடடா இருக்கும்.
யாரும் எல்லாருமே டூரிஸ்ட் தான்.
എനിക്കൊരു മൈക്ക് ഞാനിവിടെ എനിക്കൊരു മൈക്ക്, ഞാനിവിടെ പറയുന്നോണ്ട് ഇത് കേൾക്കാൻ പറ്റും.
മൂന്ന് ചെവിയുള്ള ആരെങ്കിലും ഉണ്ടായിരുന്നെങ്കിൽ മൂന്നാമത്തെ ഹെഡ്സെറ്റ് എടുത്തങ്ങ് തരായിരുന്നു. ഇത് രണ്ട് ഹെഡ്സെറ്റേ ഉള്ളൂ.
അല്ല, അടുത്ത പോലെ നമുക്ക്
நீ தானே சொன்ன வரமாட்டேன்னு. இங்க பாருங்க, கேமராமேன் வந்து நான் வரமாட்டேன் சிரிக்க மாட்டேன்னா இப்ப அவனுக்கும் வந்து
அதான். கேமரா மைக்கு வேணும்,
மைக் வேணும், மைக் மட்டும் வேணும். அங்க இருந்து சைட்ல பேசிப்பேன். நாங்க வந்து அவன் இதை வாயை பார்த்துட்டு நாங்க சிரிச்சிட்டு வரணும்.
Nice nice.
நைஸா ரைட்டு. நீ தமிழ்ல பேசுற, முதல்ல மலையாளத்துல பேசுற.
கண்டா.
தெண்டி நீ ஒண்ணு தமிழ்ல
தமிழ் கத்துக்கு. அது என்ன என்ன மாதிரி என்னை போல் ஒரு
இங்க நான் சொன்னல கரெக்டா. இங்க எப்படி பாருங்க. ஆமா, இங்க இருந்து எந்த சூப்பரா இருக்காது. நம்ம எடுத்து போஸ்ட் பண்ணலாம் இன்ஸ்டால.
ஓகே, நல்ல போட்டோ,
நல்ல போட்டோஸ் கிடைக்கும்.
A little longer than a few minutes later.
இன்னொன்னு டூரிஸ்ட் ஏமாத்த வர ஆகுது. அப்புறம் இது மாதிரி பூவெல்லாம் விற்க
இங்கே வரும்போது கரிசு வந்து நீங்கள் சுத்தமாக கவனம் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே பித்தாக்கிட்டு வந்து நிறைய நடக்கும். நீங்கள் பேசிகிட்டே இருப்பீங்க, ஏன்னா நடந்து போவீங்க, மெட்ரோவில் போவீங்க. ஆனால் உங்களுக்கே பெரியவங்க வந்து உங்கள் பாக்கெட்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. அது இங்கே வந்து ரொம்ப நார்மலாக நடக்கும். அது வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து பத்திரமா.
பாரிஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சிட்டி தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாரிஸ். ஜெஃபிக்கு அதை விட பிடிக்கும்.
பாரிஸ். ஆமாம், எனக்கு பாரிஸ் ரொம்ப பிடிக்கும். ஆமாம், என் வீட்டிலேருந்தே பிடிக்கும். இந்த ஜும்தா அப்புறம் வந்து ரொம்ப பாரிஸ் பாரிஸ்ன்னு சொல்லிட்டு.
ஆமா, அது ஆமா, சும்மாவே எல்லாருமே ஒரு வாட்டியாவது லைஃப்ல சொல்லியிருக்கும் பாரிஸுக்கு போகணும், ஐஃபில பார்க்கணும்.
ஆமாம், ஆனால் இங்கே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியாது.
தெரியாது. அதான் அதான் நிஜம்.
பழகி பக்கத்து தெருவில் நம்ம சென்னையில் எப்படி சிட்டினோம்
ஆமா,
മൈക്കോട്
புதுசாக ஏதோ ஃபீல் ஆகும் எனக்கு.
How could I know it would be goodbye, my love? When did the close of forever come, my love? All I recall was a stare that was vacant and cold. Where did the spark go, the warmth that once stole my soul?
It seems the glow from within your eyes is gone.
நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்களா? மூவி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
தியேட்டர் கிடையாது.
தியேட்டருக்கு பக்கத்துல. இந்த இடத்துக்கு பேர் பாத்தீங்கன்னா பிளஸ் டே சாரி. இந்த சைடு பாத்தீங்கன்னா இக்கியா இருக்கும். கியா. இங்க
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ஃபர்னிச்சர்ஸ் இதெல்லாம் வந்து சீப் ரேட்.
சீப் ரேட்ல.
இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா அசம்பிள் கிடைக்காது. நம்ம வாங்கி வந்து நமக்கு ஏத்த மாதிரி அசம்பிள் பண்ணிக்கிற அந்த மாதிரி.
நாம படம் பார்க்க போறது 10 லேப் ஹவர்ஸ்ல தான் பார்க்க போறேன்.
போய் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம். ஏன்னா உள்ள போனோம்னா ஸ்நாக்ஸ் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்.
ஆமா, இந்த தியேட்டருக்கு பக்கம் தான் இருக்கு. தியேட்டர் அந்த பக்கம் தான் போனோம். நம்ம ரோட் கிராஸ் பண்ணி போக போறேன்.
ஓகே, நான் போய் ஃபர்ஸ்ட் பிரான்பிரி போறோம். இங்க பிரான்பிரின்றது ஒரு சூப்பர் மார்க்கெட் நிறைய இருக்கு இங்க. அது ஒரு பிரான்ச். இங்க நான் காமிக்கிறேன் அது பிரான்பிரி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். உள்ள போய் ஷாப்பிங் பண்ணலாம். அப்புறம் நம்ம இந்தியா போயிட்டு படத்தை பார்க்கலாம். படம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
ஷாப்பிங் பண்றோம், சாப்பிடுறோம், சாப்பிடுறோம்.
போ போ
நான் தமிழ்ல ரொம்ப ஃப்ளூவெண்ட் போல நினைக்கிறேன்.
வா. இல்ல இல்ல, நான் கத்துக்கு மரத்தாப்புல உள்ள. ஆமா, கேட்டு
பார்த்தீங்கன்னா வந்து சம்மர்ல தான் இங்க ஆள் முன்னெல்லாம் இப்ப யாரும் இருக்காங்க.
அவங்க ஏன் இருக்கும்
எல்லாருமே வீட்டுல தான். ஆனா சம்மரானா எல்லாருமே இப்படி கூட்டம் கூட்டமா கூடி ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணிட்டே இருக்கும்.
ஜாலியா பாட்டு.
நிறைய பார்க் இருக்கு பாரிஸ்ல.
அங்க வாங்க,
இப்படி அதுக்கான ரொம்ப பெரிய பெரிய பார்க்ல
அங்க அங்க பாருங்க. இங்க வந்து இதுக்கப்புறம்
நமக்கு தெரிஞ்சு என்ஜாய் பண்ணலாம். ரெகுலரா வந்தா போதும், எங்க ஒரு ஆள் ஆயிடும்.
மணி மணி என்ன ஆகுது?
டைம்
இங்க பாருங்க, மணி 8 ஆகுது.
நைட் நைட்
நைட் 8 ஆகுது. அங்க வெயில் மட்டும் பாருங்க. பாரு, மேப்ல பாருடா, பாண்ட்ரி கரெக்டா இல்லையாடா? ஒரு மேப் பார்க்க தெரியல, நீ எப்படிடா இங்க வந்த இவ்வளவு தூரம்? மேப் அப்படியேடா பாப்பாங்க. ரீசென்டர் போடுறா. ஆமா, முன்னாடி பசங்க அவங்க அந்த இது
<laughs> ரொம்ப காஷா இருக்கு. வந்துட்டு உள்ளதே விட கஷ்டம்.
இந்த இடம்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு நான் காமிக்கிறேன், எல்லா இடமும் சுத்தி காமிக்கிறேன்.
அதோ அதான் மேரி.
பாரிஸ்
மேரி காட்டுக்குது. மேரியை பத்தி சொல்லு. மொத்தம் தெரியும் எனக்கு, அவ்வளவு தெரியாது. பாரிஸ்ல 20 இடம் இருக்கு. பாரி 1, பாரி 2, பாரி 3.
Paris district.
Paris 20 தான் டிவைட் பண்ணி இருக்கு. அது இல்ல பாரி டிஸ்ட்ரிக்ட்ஸ் அரௌண்டிஸ்மோயிலே மேரி இருக்கு. ஒவ்வொன்றையும் அரௌண்டிஸ்மோன்னு தான் சொல்லுவாங்க. இது இங்க இந்தோட மேரி.
13 13.
மேரி 13.
13.
நம்ம இப்ப 13 அரௌண்டிஸ்மோயில தான் இருக்கு.
ஸோ நாங்கள் வந்துட்டோம் ஷாப்பிங்காக.
ആ
வாங்க.
ആ.
இது பார்த்தீங்கன்னா இது மது பிரியர்களுக்கான ஒரு இடம். இங்கே சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ்லாம் இருக்கும். தண்ணி பாட்டிலோட இங்கே சரக்கு கம்மியாக கிடைக்கும். ஸோ யாரு நான் குடிக்க மாட்டேன், யார் குடிக்கிறீங்களோ அவங்க காசு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் தான் வந்து பார்க்கலாம். எப்போ தான் சோக்கலா அந்த மாதிரி இங்கே நிறைய பேர் இந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் ஃப்ரோசன் கடை சின்னது, இந்த மாதிரி பெரிய பெரிய கடை இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு மால் மாதிரி பெரிய கடை தான். அதான் எல்லாமே கிடைக்கும். ஸோ வாங்க நம்ம பில் போட்டு மூவி போகலாம். மூவி எப்படி இருக்கு பார்ப்போம்.
நல்லா இருக்கு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.